வட்டிக்கு மேல வட்டி கட்டி நொந்து போய் கடனை அடைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. நமக்கு எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்ணிமைக்க கூடிய நேரத்துல அந்த கடன் பிரச்சனை முழுவதுமா அடையறதுக்கு நாம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மகா மந்திரத்தை பத்தி தான் இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். அந்த மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு பிப்ரவரி மாசம் 28ஆம் தேதி புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. பொதுவா வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு 2 சதுர்த்தி திதிகள் நமக்கு வரும். இந்த சதுர்த்தி திதி பாத்தீங்கன்னா விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. இதுல தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய நாள் தான் இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களையே தீர்த்து வைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்காதான் என்ன? அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல முழுவதுமா அடையறதுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நாம சொல்ல வேண்டிய மகா மந்திரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை, அதாவது கடனை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகரோட மந்திரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். ஆனா சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க சொல்லக்கூடாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல சொல்ல வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தாராளமா அசைவம் சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி நாள்ல சொல்ல ஆரம்பிச்சு தொடர்ந்து நீங்க 48 நாட்களுக்கு சொல்லணும். நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க வேற எப்பெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிங்க. அதாவது அடுத்த மாசம் சங்கடகர சதுர்த்தி திதியில கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். 48 நாட்களுக்கு தொடர்ந்து நீங்க கட்டாயமா சொல்லணும். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். கோவிலுக்கு போய் இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்லலாம். ஆனா 48 நாட்களும் தொடர்ந்து உங்க வீட்டுல இருந்து இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. சப்போஸ் பெண்களுக்கு மாதவிடாய் காலமா இருந்தா அந்த நாட்களை நீங்க விட்டுருங்க. முதல்ல ஒரு 10 நாள் இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா அடுத்து உங்களுக்கு மாதவிடாய் காலமா இருந்தா அந்த நாட்களை விட்டுட்டு திரும்பியும் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய நாளை நீங்க 11வது நாளுன்னு சொல்லி கணக்குல எடுத்துக்கிட்டு 48 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க.
நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் பேர்ல கடன் இருந்தாலும், அதாவது உங்க கணவருடைய பெயர்ல கடன் இருந்தாலும் இந்த மந்திரத்தை அவருக்காக நீங்க தாராளமா சொல்லலாம். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமையுமே பாத்தீங்கன்னா விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட புதன்கிழமையோட வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாளை தவறாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த வழிபாடை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த வழிபாடை நாம செய்யக்கூடாது. நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க காலையில 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள இந்த வழிபாடை செய்யலாம். காலையில 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்கு. அதனால இந்த நேரத்தை தவிர்த்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன டைம்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நாளைக்கு இந்த மந்திரத்தை எந்த டைம்ல நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்தை தொடர்ந்து 48 நாட்களுக்கும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் காலையில ஒரு நாள் சாயங்காலம்னு சொல்லி சொல்ல வேண்டாம். நீங்க காலையில சொல்றீங்கன்னா தொடர்ந்து காலை நேரத்திலேயே சொல்லுங்க. நீங்க சாயங்கால நேரம் சொல்றீங்கன்னா தொடர்ந்து 48 நாட்களுக்கும் சாயங்கால நேரத்திலேயே சொல்லுங்க. இப்போ நம்ம தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அந்த மந்திரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது, அதாவது முதல் நாள் அன்னைக்கு விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிங்க. சிம்பிளா ஒரு டம்ளர் பால் கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ், டைமண்ட் கல்கண்டு, இப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான கடவுள் தான் விநாயகர். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது ஒரு டம்ளர் தண்ணியா இருந்தா கூட மன திருப்தியோடையும் முழு நம்பிக்கையோடையும் நெய்வேத்தியமா வச்சு நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு உங்க பூஜை அறையை நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயும் போல உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை நாளைக்கு நீங்க வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறை தனியா இல்லைங்கிறவங்க உங்க வீட்டுல சுவாமி படங்களை நீங்க எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு சிலர் எங்க வீட்டுல சாமி படமே இல்லக்கா, நாங்க என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேக்குறீங்க. உங்க வீட்டுல சுத்தமா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அகல் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க.
இப்போ முதல்ல புள்ளையார் கொட்டி தோப்பு கரணத்தை போட்டுக்கோங்க. அடுத்தது விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி இந்த கடன் பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரத்திலேயே தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 48 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்ல போறேன், இதுல எனக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம இருக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுவதுமா தீர்த்து வைக்கக்கூடிய அந்த மகா மந்திரம், அதாவது விநாயகருக்குரிய அந்த மகா மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸ்கிரீன்லயும் அது உங்களுக்கு தெரியும். ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். இத ருணஹர கணபதி மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை 108 முறை 108 டைம்ஸ் கட்டாயமா நீங்க சொல்லணும். தொடர்ந்து 48 நாட்களுக்கும் 108 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றதுக்கு நமக்கு 10ல இருந்து 15 நிமிடங்கள் தான் ஆகும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா அடைய போகுதுன்னா நம்மளால 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாதா என்ன? அதனால நிறுத்தி நிதானமா இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை சிம்பிளா நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கக்கூடிய நாள் 48வது நாளும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நிறைய பேருக்கு இந்த 48 நாட்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. இது அவங்கவங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அதனால நமக்கு ஏன் இன்னும் கடன் அடையலைன்னு சொல்லி யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காம நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி 48 நாட்களுக்கு இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம